அப்போ அம்மாவுக்கு இதுவெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இந்த மரங்கள் வைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓ, எனக்கு அதான் இது இப்படியே நாற்று வச்சு இப்படி இதெல்லாம் மழை நான் தான் சுற்றி வர வைக்கிறேன்.
நீங்களா எல்லாம் வச்சிருக்கலாம் நிற்குது என்ன?
ம்,
இதுதான் சரியான ஒரு அதிசயமா இருக்கு என்ன?
இதுதான் ஒரு அதிசயம். நாங்கள் இதே இருக்க மழை வெள்ளால பார்த்தா இந்த மரம் வந்துருக்கு.
இயற்கை நேசிக்கும் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஆனைக்கோட்டையில் மூன்றாம் கட்டையில் நிற்கிறோம். அங்கே வந்து என்னத்தை பார்க்க வந்திருக்கோம்னு சொன்னால் ஒரு அதிசயம் வந்து நிகழ்ந்திருக்கு ஒரு வீட்டில். அதுதான் இப்போ நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். அது என்ன அதிசயம்னு சொல்லி நேராகவே பார்ப்போம் வாங்க. அம்மாவுக்கு என்ன பேர் உங்களுக்கு?
ரொபர்ட் கெனடி ஜெசிந்தா.
Robert Kennedy Jacinda.
ஆனைக்கோட்டை முன்னாங்க.
அப்போ அம்மாவுக்கு இதுவெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இந்த மரங்கள் வைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓ, எனக்கு அதான் இது இப்படியே நாற்று வச்சு இப்படி இதெல்லாம் மழை வெள்ளம் நான் தான் சுற்றி வர வைக்கிறேன்.
நீங்களா எல்லாம் வச்சிருக்கிறீங்க?
ஓ,
வேறு என்ன எல்லாம் வச்சிருக்கீங்க?
பூக்கண்டுகள் வைக்கிறேன்.
பூக்கண்டு எல்லாம் வச்சிருக்கீங்க, வாழையில எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஓ, வாழையெல்லாம் வச்சுக்கிறேன்.
எல்லாம் வாழையெல்லாம் நிற்க என்ன வீட்டை பற்றி
சுற்றி வர வச்சுக்கிறேன். வாழையெல்லாம் வச்சு தென்னை மலை வச்சு.
எத்தனை பரப்பு காணி இது?
இது ரெண்டரை பிறப்பு.
ரெண்டரை பரப்பு. அந்த ஃபுல்லாக வச்சிருக்கீங்க, வாழையில எல்லாம் வச்சிருக்கீங்க,
ஓ, ஃபுல்லாக வச்சுக்கிறேன். மேலே சுற்றி வர நிற்கிது, அப்படியே நிற்கிது.
எல்லாம் நிற்குது என்ன?
ம்,
இதுதான் சரியான ஒரு அதிசயமா இருக்கு என்ன?
இதுதான் ஒரு அதிசயம். நாங்கள் இதே இருக்க மழை வெள்ளால பார்த்தா இந்த மரம் வந்துருக்கு.
மரம் வந்து இதே அப்படி எனக்கு இப்போ பார்த்தா இந்த மாதிரி வருதானே எனக்கு தான் தெரியும் என்ன வளர்ந்து வர அப்படி வருதுன்னு தெரியல என்ன.
ஓ,
சரி,
எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து அந்த பாலையை இழுத்து கொண்டு இருக்கணும்.
வாழை இழுக்கணும். ஆனால் நீங்கள் இழுக்க விட
ம், அதான் எனக்கு குறும்படி வச்சுட்டு.
ம்
பாருங்க, வச்சு 5 மாதமான கன்று தான். 5 மாதமான நாற்றுல வந்து பாலை வந்து அப்படியே பாருங்க, சின்ன சின்ன குறும்பை வந்திருக்கு பாருங்க.
போட்டோ இருக்குங்க.
எப்படி சின்ன குறும்பை வந்திருக்கு, அப்படியே பாலை வந்து அப்படியே பூத்து அப்படியே சின்ன சின்ன குறும்பை வந்துருக்கு பாருங்க. எவ்வளோ சின்ன, எப்படி ஒரு அதிசயம் வந்து பாருங்க. இதுவரை நீங்கள் நாங்கள் பார்த்திராத அறிந்திராத ஒரு அதிசயம் ஒன்று நடந்திருக்கு. இந்த அதிசயத்தை நீங்களும் வந்து பாருங்க. வீட்டில் இருக்காங்க, பக்கத்துலேயே அங்கே இருக்கிற நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து இந்த அதிசயத்தை வந்து நேரில் வந்து பாருங்க. அதிசயம் வந்து டெய்லி நடக்காது, இருந்துட்டு ஒரு முறை தான் நடக்கும். எப்போ இருந்துட்டு நடக்கும்போது அதை நீங்கள் நேரில் வந்து பாருங்க.
இது வந்து இப்போ எவ்வளோ காலம் நீங்கள் நாற்று போட்டு?
இது நாங்கள் 5 மாதம் ஆச்சு.
5 மாதம் ஆகுது நாற்று போட்டு.
ஓ,
5 மாதத்தில் இந்த முளைச்சி வந்து எவ்வளோ நாளையால் இந்த பாலை வந்தது?
இது பொத்தி மாதிரி வந்தது.
ஆ
வரைக்கும் நாங்கள் அதை பெருசு படுத்தலை. இது என்ன சின்ன பொத்தி மாதிரி வருதுன்னு போட்டு அதை பயன்படுத்தாங்க. அப்புறம் அப்படியே வந்து அப்படியே விரிஞ்சு பூவாக வந்து அப்புறம் அப்படியே இந்த காய் மாதிரி வந்து இப்படி மொட்டு வருது.
ஆ ஆ பொத்தி மாதிரி வரைக்கும் நீங்கள் நினைக்கல இது என்னன்னு யோசிக்கல.
இது என்னன்னு நாங்கள் அதை ஆராய்ச்சி பார்க்கல. சும்மா தானே வருது, இப்போ வாழைகளுக்கு நோய் வருதானே என்று கூட நாங்கள் அப்படி
நோயன்னு சொல்லி நினைச்சது. அது பிறகு பார்த்தா இப்படி காய் வந்திருக்கு, பூ பூத்து காய் வந்திருக்கு, சின்ன சின்ன காய் வந்திருக்கு.
இப்படி காய் வந்துடுது. காய் வந்துடும். இப்படி நல்ல பொத்தியாக வந்து நல்ல பூத்துருண்ட நல்ல பாலமாக வாழை பாலம் மாதிரி வந்து பூத்து இப்போ குறைஞ்சிடுது.
நல்ல பொத்தியாக வந்திருந்தா, நல்ல பெருசாக இதாக வந்திருந்தது. என்ன இப்போ குறைஞ்சிட்டுதா?
அந்த பிள்ளை எல்லாரும் பார்த்து பார்த்து அதை பூவெல்லாம் பிடிக்க போகுது.
பூவெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இது இப்போ வந்தவள ஆழம் இது
அந்த பாருங்க காய்.
இப்போ வந்து இப்போ 2 கிழமை இருக்கும். இல்லை.
2 கிழமை இருக்கும் வந்து.
ஓ, எல்லாரும் பார்த்து பார்த்து.
அப்போ வெறாக்கள் இதெல்லாம். அப்போ நீங்கள் இப்படி ஒரு எல்லை மாதிரி போட்டு விட்டீங்கன்னா இப்போ ஆட்கள் இதை பார்த்துட்டு வெறாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இது.
இது எல்லாரும் பார்க்குறாங்க. அதை பார்த்து பார்த்து அந்த காயில பிடுங்கி கீழே ஓட்டுடுங்க.
இது நீங்கள் போட்ட நெட்டு உங்களோட மர நெட்டா இல்லை வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்து?
ஓ, எங்களோட இல்லை இல்லை, மரம் நெட்டு.
நீங்கள் நட்டதா?
ஓ, நாங்கள் இப்படி தண்ணி இருக்கிறதாண்டி ஏன்னா சின்ன மரங்கள்லாம் நெஞ்சால நிற்குது.
இது இது என்ன பச்சை இளநீ மரமா இல்லாட்டி பெரிய இளநீ?
பச்சை இது. ஓ, பச்சை தான். அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த சின்ன அந்த பச்சை அதுதான்.
அந்த அதான் தாய் மரம்.
ஓ
அதில் என்ன இதை நட்டுருக்குறீங்க?
ஓ, இந்த இருக்கு சின்ன தேங்காய்.
அந்த தாய் மரத்தை இருக்கு. 6 மாதத்துல இது கண்டா வந்துட்டு. இது நீங்கள் தாக்கவும் இல்லையா என்ன?
ஓ, இல்லை இல்லை, இப்படியே நாற்று போட்டு வந்து வரோம்.
சும்மா அப்படி போட்டுருங்க.
இப்படியே போட்டுக்கிறேன் நாற்று. நீ தான் எடுத்து தாக்கணும்.
அப்படியே சும்மா போட்டு முளைச்சி வந்துட்டு.
ஓ, முளைச்சி வந்து.
நீங்கள் தாக்கம் இல்லை. சில இடங்கள்ல நாற்று வந்து இப்படி காட்டு நிமித்தி வைப்பினோம், அதான் கேட்டேன்.
சரி, அப்படி இல்லை, இப்படியே நாற்று போய் இனி தான் நாங்கள் கிளப்பி ஓ தண்ணியை விட்டு இருந்தாங்க.
சும்மா போட்டு அப்படி தண்ணி ஊற்றி இருக்கு.
அப்புறம் இனி கிளப்பி கிளப்பி இப்படி அந்த கிளப்பி வச்சுக்கிறோம். அதே மாதிரி கொண்டு நடுறோம்.
நல்லதா? சரி அம்மா, நன்றி உங்களோட தகவலுக்கு.
நன்றி.
ஓகே.
நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம். எங்களோட காணொலியை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்.